அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
யானைக்கு வால் போடு.
கரெக்டா போறாரு, வழியை விட கரெக்டா போறாரு. அப்படியே போட்டான், அப்படியே போட்டான். யானைக்கு வால் போடணும், யானை குட்டிக்கு வால் போடணும்.
என்ன நவருங்க அங்கிட்டு வா.
போயிட்டாரு, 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 கரெக்டா போயிட்டாரு. சபரி, நவரா, ஏய், நவரு.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
போன முறை யானைக்கு வால் போட்டு வெற்றி பெற்று தட்டி சென்ற ஆனந்தன் அவர்கள் இந்த வருடமும் யானைக்கு வால் போடுவாரா?
கரெக்டா வராரு, வழியை விட கரெக்டா போறாரு, கரெக்டா.
ஏய், குறுக்க போ.
போங்கடா, குறுக்க, நின்னுக்கிட்டா.
குறுக்க எங்கடா வரீங்க?
கரெக்டா போறாரு, வழியை பார்த்து கரெக்டா போறாரு. ஆ, ஆ, கரெக்ட், அதான் கரெக்ட். போயிட்டாரு. சூப்பர். கரெக்டா போறாரு, கரெக்டா போறாரு, எல்லாம் பாருங்க. எல்லாம் போறாரு, எல்லாம் பாத்துக்கோங்க. கரெக்டா போறாரு, நேரா போறாரு, நேரா போறாரு, கரெக்டா போறாரு, பாத்துக்கோங்க. கரெக்டா போயிட்டே இருக்காரு. கையை நீட்டுக்க தலைவா, ஆ? உஸ்குன்னு தடுமாறிட்டு போறாங்க.
கல்லு கில்லுலாம் இருக்கு.
கரெக்டா வராரு, கரெக்டா போறாரு, கரெக்டா போறாரு, கரெக்டா போறாரு. எல்லாம் பாத்துக்கோங்க. செம்மையா போறாரு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வழியா விடு, வழியா விடு, வழியா விடு, வழியா விடு, வழியா விடு, வழியா விடு. கரெக்டா வராரு சித்தப்பன். அடி மேல அடி எடுத்து கால் தடையில பார்த்து வராரு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
கரெக்டா. நேரா விட்டாச்சு, வழியா விடு. ஆமா, நேரா வழியா விடு, வழியா விடு, வழியா விடு, வழியா விடு, வழியா விடு, வழியா விடு. அம்மா இப்படி எங்க இருக்கு? ஆத்துக்கு எங்கிட்ட எல்லாம் வழியா விடுங்க. கரெக்டா விடு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நேரா போறாரு, நேரா போறாரு, வழியா விடு.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நேரா போறாரு, வழியா விடு, வழியா விடு, வழியா விடு, வழியா விடு, வழியா விடு.
தேடி போறான். ஏன் வீட்டு தேடி போறான்?
குட்டவளம், குட்டவளம் மாமா வீடு வந்துச்சு. அம்மா வீடு எங்க இருக்கு?
யானைக்கு வால் போடுறாங்க பானை.
கைய வச்சு தடவலாம் கூடாது. ஆமா, இந்த கையில வச்சு அந்த கையில கோடு போடணும்.
அதான் ஒரே செவுரை கண்டுபிடிக்கிறது ஒரு இடத்துல வைக்கணும்.
ஐயா, செவுர ஃபர்ஸ்ட் பாக்கணும்ல. கரெக்டா போறாரு, கரெக்டா போறாரு, கைய விடுங்க. கரெக்டா போறாரு, கரெக்டா போறாரு.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே. பொறுமையா போங்க சாமி. சரி சரி.
ஆமா, லைட்டு மாமா கரெக்டா போறாரு. வழியா விடு, வழியா விடு, வழியா விடு. கரெக்டா போயிட்டாரு பாரு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
யானைக்கு வால் போடுறது அருமை ஆட்டோ டிரைவர் வந்து ஓனர். எல்லாம் வழியா விடு, வழியா விடு, வழியா விடு.
என்ன அம்புட்டு பேரும் கிருன்னு இருக்காங்க? நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ? சமாளிப்போம்.
கரெக்டா போறான், கரெக்டா போறான். சூப்பர்.
நவுந்துக்கோ நவுந்துக்கோ, வழிய விடு. ஆ கரெக்டாக வந்துட்டான், கரெக்டாக வந்துட்டான், பார்த்துக்கோங்க. சரியா இருக்கா? ஆ சரியா இருக்கான், கரெக்டாக இருக்கான்ப்பா, பொசிஷனில் இருக்கான். ஆ வழிய விடு, வழிய விடு. அம்மா வீடு எங்க இருக்கு? அம்மா வீடு எங்க இருக்கு? அங்கிட்டு தான் இருக்கா? அதான் கரெக்டாக போறாப்பா.
நீங்க என்ன பண்ற கூட?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அம்மா வீடு கரெக்டாக போறாரு அண்ணன், வழிய விடு. ஆ ஆ அவ்வளோதான், அவ்வளோதான், கரெக்டாக போயிட்டு இருக்காரு பாரு. ஆ பொசிஷனு
போய் ஜோமே போயிடாங்க.
இங்கிட்டு வாங்கடா, ரெண்டு பேரும் குறுக்க தானே போறீங்க. ஆ வழிய விடு, வழிய விடு. கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்காரு. ஆ வா, வந்துட்டாரு வந்துட்டாரு, பொசிஷனில் நிற்கிறாரு. கரெக்டாக இருக்காரு, பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்காரு.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. என்ன அம்புட்டு பண்ண கிருன்னு இருக்காங்க? நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ? சமாளிப்போம்.
அருமை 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 அருமையான
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.